தங்கச்சியோ ஒரு அம்மாவோ இருக்குது இல்ல, போடலாமா அந்த மாதிரி?
நீ அப்படியே போட்டியா?
பூ போட்டு புள்ளி புள்ளி வச்சுட்டேன்.
போடா குடிக்க வேண்டியதானே.
ம், அது கம்மியான வார்த்தை. நீ தாண்டா
<laughs>
திமிர பத்தியா? அரைங்குறமா போட்டா உனக்கெல்லாம் பிடிக்கும் போல தெரியுது. ஆனா நம்மளாம் இந்த கவர் பேப்பர் இதெல்லாம் வாங்கி செஞ்சா கம்மியாதாம்மா வரும். ஆனா ஒரு நாளே ஆயிடுது செய்ய.
நீ எல்லாமே செஞ்சிருவி.
நான் செய்ய மாட்டேன். நான் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்ன ஒருத்தரையும் காணோம். ம்.
காவியாவா? ம்.
என்ன சொன்னாலுமா காவியா?
அதான் உங்க ஸ்கூல்ல லேட் ஆகும்னா நீங்க போங்க அப்படின்னாங்க. நிறைய பேர் வந்திருப்பாங்களா?
அது இந்த அளவுக்காவது கொண்டு போய் விடுறதுக்கு அவனுக்கு மனசு வந்துருக்குதுல்ல, அதே பெரிய விஷயம்.
ம். மதியத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல பானுமா. இது நீ 4 மணி வரைக்கும் தான் டைம், அதுக்கு மீறி இருக்க முடியாதுல்ல.
அப்புறம்
நானு
நீ நாளைக்கு போ.
ஃபுல்லா ஃபுல்லா ஆ
கூட்டு வர சொல்லி, கூட்டிட்டு வர சொல்லி.
போவாரா விக்கி? கூட்டு வந்து விட சொல்லிட்டு நாளைக்கு மீன் மார்க்கெட்டுக்கு வந்து கூட்டு போக சொல்றதா?
நாளைக்கு நீங்க இருந்து காலையிலே போய் வீட்டுக்கு வருவோம். சாயந்தரம் வரைக்கும் இருந்தால் கூட லைவ் போட்டுடலாம். சாமி கும்பிடு.
என் ப்ரூஃப் உங்ககிட்ட குடுத்துட்டு போறதுக்கு தான் பயமா இருக்கு. என்னையே நம்ப வச்சிடுறீங்க தொலைச்சு போட்டு.
என்னது?
ப்ரூஃப்.
பவானி புடிச்சுக்குவா பானுமா. நல்லா கடிச்சுட்டான். அவனோடது ரெண்டு பல்லுதான் பதிஞ்சிருக்கு. இவன் மொத்த பல்லையும் பதிச்சிருக்கான். ஆனா இப்படி கடிக்க மாட்டான் பானு. சத்தியமா கடிக்க மாட்டான் பானு. கோவத்துலதான இருக்க.
போதுமா?
ம்.
ரெண்டு பேரும் பேசக்கூடாது தம்பி.
நான் இப்படி கடிப்பான்னு நினைக்கவே இல்ல. நீ என்னடா கடிக்கிற, நான் கடிக்கிறேன்டான்னு கடிச்சிட்டான் பானு.
நான் குச்சி தான் பட்டுருச்சுன்னு நினைச்சேன். நல்ல நேரம் கர்ணத்தோட எடுக்காம விட்டானே.
நானும் அப்படிதான் நினைச்சேன். வந்துருமா?
ரத்தம் ரத்தம்.
எனக்கு எப்படி கடிச்சுட்டான். இதுவே காயம் மாதிரிதான் தெரியும். அந்த இடத்துல ரத்தம் அழுத்தம் கொடுத்துருச்சுல்ல. நாளைக்கெல்லாம் ரொம்ப அச்சா தெரியும்.
சும்மா வர்றதுக்கு அழுவா, உட்காந்து அழுவா பாரு.
யாரு? ஆமா அதுவா. நான் போயிருவேன். அதுக்குள்ள நான் போயிருவேன். இன்னைக்கு பஞ்சாயத்து ஆகி நீ வந்து காலைல ஃபோன் பண்ணுவ. அவனை கூட நான் பேச மாட்டேன்னு அவன் சொல்லுவான். உன் கூட பேச மாட்டேன்னு. அதானே? என்கிட்ட பேசவே மாட்டா. 2, 3 நாள் ஃபோனே பண்ண மாட்டா. பையன் இப்படி கடிச்சா நீ என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் 2, 3 நாள் கூப்பிடவே மாட்டா. ஆனா அவன் கடிச்சு இவன் அழுகவே இல்ல. திருப்பி கடிச்சிருக்கான் பாரு. அவன் அப்பயே அழுதுருந்தான்னா நான் ஓடி போயாவது காப்பாத்திருப்பேன். இவங்கிட்ட இருந்த அவனைய. அங்க கருமாரியம்மன் கோயில்ல பூசாரி சொல்லுவார். நீ பூ மாலை இன்னுமே ஞாபகம் வச்சிருக்காங்க. மாலை சூப்பரா கட்டியிருந்தேன்னு.
தில்லைவனம் கிடந்தாய் நீயும் தீயம்மா, சிங்கையிலே புகுந்தாய் இந்த நாடம்மா. அனல் என கிடப்பது அன்னை என அறிந்த பின் அதன் மேல் நடந்திட மனம் வருமா? பூலோகம் என்பது பூவோடு போல அம்மாடி நீ நெருப்பு, நெருப்பின்றி ஏதும் புகைவது இல்லை, எல்லாமே உன் பொறுப்பு.
பாண்டி நாட்டினில் யாக சாலையில் தீ என பிறந்தாயே, கோப விழிகளில் தீபம் படர்ந்திட திசை பல கடந்தாயே.
இன்னைக்கு ஆனா வராஹி அம்மன் கோயில்ல நல்லா விசேஷமா இருக்கும். இன்னைக்கு கடைசி நாள்ல அஷாட நவராத்திரி.
கடலை
ஆமா.
தாயே, உனது பிள்ளைகள் வேண்டிய பொழுது சிவந்த கடலாய் வளர்த்து விட்டாயே. நெருப்பினவே மாறும் மாரியம்மா,
போகவே இல்லை. ஆஃப் பண்ணிடுவோம்.
யாரு கூப்பிடுறது?
ஆ, இங்க உட்காந்துருக்கான் வந்து.
எது கூப்பிடுது?